வணக்கம் மகளே. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா வந்து பழங்கால முறைப்படி, அதாவது நம்ம மீனவர்கள் அந்த காலத்தில் வந்து என்ன முறைப்படி வந்து மீன் பிடிச்சிருக்காங்க, அந்த முறைப்படி வந்து இப்போ வந்து Pamban Balaத்தில் வந்து மீன் பிடிச்சிட்ருக்காங்க. இந்த மீன்பிடி முறை வந்து வந்து என்ன பேர்னா வந்து ஓலை வலை பயன்படுத்தி மீன் பிடிக்கிற முறை தான். இப்போ நம்ம என்ன பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா, ஓலை வலையை வந்து இது வந்து என்ன கான்செப்ட்னு பார்த்தோம்னா வைங்களேன், நடுவில் மட்டும் மடி, அதாவது வலை அந்த இறக்குறாங்க பாருங்கள் வலை, அது மட்டும்தான் நடுவில் இருக்கும். மற்றபடி வந்து ரெண்டு பக்கட்டும் வந்து கயரில் வந்து ஓலைகளை வந்து வச்சுருப்பாங்க. ஓலைகள் என்னன்னு பார்த்தோம்னா, பனை ஓலை இருக்குல்ல, குருத்து ஓலை, அந்த குருத்து ஓலையை வந்து கயரில் வந்து நடுவில் நடுவில் சொருகியிருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட தெரியும், என்னடா வெள்ளை வெள்ளையாக நீளமாக இருக்குன்னு பார்ப்பீங்க. இது ஃபுல்லாக வந்து பனை ஓலைகள். அந்த ஓலைகளை வந்து நடுவில் வந்து கயரில் வந்து சொருகியிருப்பாங்க. எதுக்கு இப்படி சொருகியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம் வைங்களேன், இந்த பனை ஓலைகள் அந்த வெள்ளையாக இருக்கிறத பார்த்து அந்த மீன்கள் என்ன செய்யும்னா, அந்த பார்த்து பயந்து இந்த ஓலைகள் இல்லாத இடத்த பார்த்து ஓடும். அப்போக்குள்ளே வந்து அந்த ஓலைகள் இல்லாத இடம் என்ன இடம் பார்த்தீங்கன்னா, அந்த வலை இழக்கிறாங்க பாருங்கள், அந்த இடம்தான் வந்து ஓலைகள் இல்லாத இடம். அதனால் வந்து இந்த வலைக்குள்ளே நேராக போகும். அதை வந்து சுற்றி மடக்கி அந்த மீனவர்கள் வந்து அந்த மீனை பிடிப்பாங்க. அதான் இதோடைய முக்கியமான வேலையே. இப்போ உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன். ஒரு ஆள் வந்து கம்பை ஊனிட்டு நிற்கிறாங்கல்ல, இது வந்து ஒரு தளப்பு ஓலை, அதாவது ஃபஸ்ட்டு ஸ்டார்ட்டு. இவங்க வந்து இந்த இடத்துல வந்து கரெக்டாக இருப்பாங்க. இவங்க இருக்கிற இடத்துல இருந்து சில மீட்டர் தூரத்தில் தான் வந்து அந்த வலை மட்டும் இருக்கும். அதுக்கடுத்து இன்னொரு தளப்பு வலை இருக்குல்ல, அதாவது இவங்க இருக்கிறது வந்து ஸ்டார்டிங்கு. அடுத்து இன்னொரு ஸ்டார்டிங் வந்து இந்த இப்போ அந்த பார்த்தீங்கன்னா தெரியும், வள்ளத்தில் வந்து அந்த அந்த ஓலைகளை இலக்கிட்டு போகிறாங்க பாருங்கள், தண்ணியில் போட்டு போகிறாங்கல்ல, அது வந்து இவங்க இருக்கிற மடங்கோட கிட்டத்தட்ட ஒரு 5-6 மடங்கு, 10 மடங்குன்னு வைங்களேன், அவ்வளோ தூரத்துக்கு வந்து அந்த வலை போகும். இது என்ன செய்வாங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 12-13 பேர் வந்து இந்த தொழிலுக்கு கண்டிப்பான முறையில் வேணும். அவங்க ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு ஆள் வந்து தண்ணியில் இறங்குவாங்க. தண்ணியில் இறங்கி அந்த ஓலையை அந்த வலையை வந்து வளைச்சிக்கிட்டே வருவாங்க. வளைச்சிட்டு வரக்குள்ளே இவங்க இந்த ஸ்டார்டிங்கில் ஒரு ஆள் கம்பு ஊண்டி இருந்தாங்க பாருங்கள், அவங்க வர வர வந்து அவங்க பக்கத்துலேயே நிற்பாங்க. அவங்க கிட்ட நெருங்கி வந்தோடனே மிச்சம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 பேரில் ஒரு 5 பேர் வந்து தண்ணியில் இருப்பாங்க. அந்த தண்ணியில் இருக்கும் 5 பேரும் சேர்ந்து அந்த இடத்த வந்து ஒதுக்கி அந்த மீனை வந்து அந்த வலைக்குள்ள வந்து துரத்துவாங்க. இதுதான் அந்த ஓலை வலையை பொறுத்தளவு வந்து இந்த மீன் பிடிக்கும் முறை. வாங்க இந்த ஃபுல் வீடியோவில் வந்து இந்த வீடியோ எப்படி இருக்குது, இந்த மீனை வந்து எப்படி பிடிக்கிறாங்க, இதுக்கு முன்னாடி எவ்வளோ மீன் பிடிச்சிருக்காங்கன்ற அந்த ஃபுல் வீடியோ வந்து இதுக்குள்ளே இருக்குது. மறந்துடாமல் வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவை பாருங்கள்.
இந்த சைடு காத்து வச்சுக்கிற என்னத்துக்கு சைடு போகாது ஒரு மீன்.
என்கிட்டயே கனவா கடை இருக்கு. வந்து வண்டியில இருந்து எடுத்து
கனவா பிடிச்சாரா?
அவன் தான் அவன் தான் காட்டியிருக்கான். அவன்டே எல்லாம் இருக்கான் பையன். இப்ப நம்ம ஒரு வழிக்கு சாப்பிடலாம். அதெல்லாம் கிடையாது என்ன,
காலையிலே ஒண்ணுமே பிடிக்காம 170 ரூபா செலவு. இப்படிலாம் கணக்கு பார்த்தா என்ன பண்றது
அதுதான் சொல்றேன். ஏய் அப்ப என்ன கணக்குனா நீ என்ன சொல்லுவ?
சொல்றேன்.
வேலை இல்லையா? ஞாயிற்றுக்கிழமையோ
ஞாயிற்றுக்கிழமை வாழ விட்டு போற
நுங்கு வெட்ட போமாடா?
வாரம் விடுமுறை.
அதான் பண்ண இன்னைக்கு வெட்டி விற்க போறேன்.
வாரியாடா பாலா நுங்கு வெட்ட. செலவுக்கு எதுவும் காசு கொடுத்துருப்பாடா, அதான் அடிப்பாங்க.
அடே கிழிஞ்சா இருக்கா இல்லையாடா?
அவ்வளோ வேலை முடிஞ்சுச்சு.
வலைக்குள்ள வந்துடும்.
டேய் 15 16 இங்கிட்டு இருந்து ஏறி வர்ற மீன் தான், இங்கிட்டு இருந்து போற மீன் கிடையாது நம்மளுக்கு. 15 16 எப்பயும் மாதிரி அடிப்போம் நம்ம. என்ன ரெண்டு வாட்டி வளர்த்த போட்டு உலகிட்டாங்க.
வரும் கொஞ்சம் லேட்டா வரும். இப்படி அணைச்சு கொண்டு போறான் பாத்தியா?
ஐயோ வாரம் வாரம் இரு இருடா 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 இருடா.
மீனை பாரு, வள்ளத்துல பாரு.
போட்டு அள்ளிட்டாங்க நல்லா.
வேற
கொஞ்ச நேரம் ஓடி வரேன்.
அதுலயே மடக்கி மடக்கி ரெண்டாவது பாடு.
ஏய், இப்போ உன்னை எதுக்கு வர சொன்னேன்? வள்ளத்துல இருக்க மீனை பாரு, மீன் எடு.
இன்னும் வரல, இல்லை வரட்டும் வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும், இந்த வள்ளத்தில் வந்து இதுக்கு முன்னாடி வச்ச பாலில் வந்து எவ்வளோ மீன் பிடிச்சிருக்காங்க அப்படின்னு வந்து உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ மீன் உள்ளே இருக்குன்னு பாருங்கள். இப்போ அந்த தெரியுதா உங்களுக்கு ஓலைகள் இப்பெல்லாம் தெரியுதா? அந்த கயரில் வந்து எவ்வளோ ஓலைகள் வந்து வச்சுருக்கான்ட்டு. இந்த ஓலைகளை பார்த்து தான் வந்து அந்த மீன்கள் ஃபுல்லாக வந்து அந்த வலைக்குள்ளே போடுறது. அங்கிட்டு ஒரு நபர் வந்து கையில் என்னமோ வச்சுருக்காங்க அப்படின்னு நினைக்கிறீங்க. அது என்ன வேறு எதுவுமே கிடையாது, திருக்க மீன். இது வந்து குறுக்கு வலிக்கு நல்ல ஒரு பெரிய மருந்து. அந்த ஆள் வந்து என்ன செய்கிறாங்கன்னா, அது வாலில் வந்து சரியான முள் ஒன்று இருக்கும். அந்த வந்து விஷம் தன்மை உடைய முள். அந்த முள்ளை உடச்சிட்டு அந்த நபர் வந்து கரெக்டாக அந்த வள்ளத்தில் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. எப்படி அவங்க பிடிச்சாங்கன்னா, இந்த வலையில் வந்த திருக்க மீன் தான் அது. பாருங்கள்.
அவ்வளோ மாமா மச்சாங்க.
அவங்களும்
மாற்றி மாற்றி நோத்தலகமான சுற்றிட்டே இருப்பாங்க ஜாலியாக.
உங்கள்கிட்ட காட்டுவாங்க மீனை.
மீன் கிடக்கல பாய், உள்ளக்க வரலாம் கிடக்கு. மாதிரி குற்றாய் மாதிரி
அழகா தூக்கி உள்ள வச்சுக்காங்க.
ஏங்க?
என்னது? ஏன் அதில் கை வச்சு?
ஆமா பிடிச்சுங்க. கூலி
உரண்டையெல்லாம் அள்ளிட்டான்.
முரட்டு முரட்டு வரலையோட
அவளை இல்லடா, உரண்டனா
தூக்கி செல்ல அழகா தெரியுது.
பாலத்துல என்ன ரெண்டு வாடை அடிக்கும். என்னத்துக்கு ஆளை கையை வச்சு கண்ணு தெரியாதா?
இப்போ நீங்கள் என்ன வீடியோ பார்க்குறீங்கன்னா வந்து இப்போ ட்ரெயின் போகுது. இது என்ன காரணம், இப்போ வந்து பாலம் இன்னும் ஓப்பன் பண்ணலையே, ஏன் இப்படி ட்ரெயின் போகுது அப்படின்னு நினைப்பீங்க. இது வந்து எப்படின்னா வந்து மண்டபம் வர வந்த பேசஞ்சருக்கு அலவுடு. மண்டபத்துலேருந்து ராமேஸ்வரம் போகிறது வந்து அதாவது வெறும் எம்டி ட்ரெயின் சர்வீஸ்க்காக மட்டும்தான் வந்து ராமேஸ்வரம் போகுது. போயிட்டு திருப்பி ரிட்டர்னில் வந்து மண்டபம் வந்துடும். மண்டபத்துலேருந்து மட்டும்தான் வந்து பயணிகள் வந்து செல்லக்கூடிய வசதி வச்சுருக்காங்க. Pamban Bala அடுத்த மாதம் வந்து ஏப்ரல் மாதம் வந்து திறக்கிறதா வந்து அறிவிச்சிருக்காங்க. கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து நம்ம சேனலில் வந்து கண்டிப்பாக போடுவோம். நம்ம சேனலில் வந்து கடல் சம்மந்தப்பட்ட video, new Pamban bridge video, எல்லா வீடியோவும் நம்ம ரெகுலராக கொடுத்துட்ருக்கோம். மறந்துடாம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you மக்களே.